Yugam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, கடந்த புத்தாண்டு பலன்கள் பலன்களில் நீங்கள் கொடுத்த ஆதரவு மிகப்பெரிய அற்புதமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபீட்பேக் நிறையா நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபீட்பேக் நல்லபடியாக கொடுத்தீங்க. இதே மாதிரி நீங்கள் நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் உங்களுடைய மேலான கருத்துக்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அன்பான ஃபார்வர்ட், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலும் மேலும் உங்களுக்கு புதிய புதிய ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நான் உங்களுக்கு தருவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதனால் மீண்டும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய மூன்று ராஜ கிரகங்களான சனி பகவான் மற்றும் குரு பகவான், அதுக்கடுத்தபடியாக ராகு கேது பகவான் பயிற்சியாக போகிறது என்பதை நீங்கள் இந்த புத்தாண்டு பலன்கள் நிகழ்ச்சியிலே பார்த்தீங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்க போகிற மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா சனி பெயர்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சனி பெயர்ச்சி எப்பொழுது நடைபெறுகிறது, இந்த சனி பெயர்ச்சி மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசியை நோக்கி பயணிக்க போகிறார். கும்பங்கிறது காலபுருஷன் ராசிக்கு பதினொன்றாம் இடம். காலபுருஷன் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் தற்போது மீன ராசி காலபுருஷன் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை நோக்கி பயணிக்கப் போகிறார் என்று பார்க்கிறோம். அவர் எந்த நாட்களில் கும்பராசியிலிருந்து மீனராசி நோக்கி செல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவான் மீனராசியை நோக்கி பயணிக்கிறார். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களின் பெயர்ச்சிகளை வந்து எதிர்நோக்கி welcome பண்ணுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் பெயர்ச்சி என்றாலே நம்ம பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துடுது, ஏதாவது நல்லது நடந்துடும் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்குது. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி என்றாலே எல்லாருக்குமே ஒரு பதட்டமும் பயமும் இருக்குது. சனி பகவான் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுத்துருவாரோ, நம்ம ஏற்கனவே பல பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், இதில் சனி பகவான் ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை கொடுத்து ஒரு பெரிய லாக் பண்ணிடுவாரோ அப்படிங்கிற பயம் வந்து எல்லாருக்குமே, நம்ம வீடியோ பார்க்குற அத்தனை நபர்களுக்கும், வீடியோ பார்க்காத வாரம், அதாவது பா முன்னாடி காலத்துலேருந்தே சனி பெயர்ச்சினாலே அத்தனை பேர் மனதிலும் ஒரு பயமும் பதட்டம் இருக்க தான் செய்கிறது.
அப்படி சனி பகவான் கெட்டது பண்ணிடுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களிலே நவ கிரகங்களிலே ஏழு கிரகங்கள், ரெண்டு நிழல் கிரகங்கள், இந்த ஒம்பது கிரகங்கள்லேயே மிகப்பெரிய ஒரு வல்லமை, நம்ம உடன் இருப்பவர்களுடைய செயல்பாடுகள், உங்களை பற்றி நீங்களே அறிந்து கொள்வது, உங்களுடைய உடன் இருப்பவர்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடுகளை செயல்படுத்தும் கிரகம் என்றால் அது சனி பகவான் மட்டும்தான். நீதிக்கு அரசர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் அவ்வளோ தூரம் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. யாரெல்லாம் சனி பகவானை பற்றி, சனி பெயர்ச்சியை பற்றி பயப்படணும் அப்படின்னா, அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், அதாவது தவறான முறையில் அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் தவறாக நடந்து கொள்பவர்கள், மற்றவர்களை மிக வஞ்சித்து கொடுமைப்படுத்துகிறவர்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொலை கொள்ளை இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை யோசிக்காமல் செய்கிறவங்க, அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க, எப்பயுமே யாரையாவது குறை சொல்லி தன்னை மிகைப்படுத்தி காட்டக்கூடிய நபர்கள், இவர்கள் மட்டும் கட்டாயமாக சனி பெயர்ச்சி எப்போது சனி பெயர்ச்சி மூலமாக ஒரு பதட்டத்துடன் ஒரு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் உறுதியாக ஏற்படும். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உறுதியாக ஏற்படும். மற்றவர்கள் மீது இரக்க குணம் காட்டுறவர்கள், தன்னுடைய குடும்ப விஷயங்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்பவர்கள், பிறர் கஷ்டப்படுவதை பார்த்தவுடன் தன்னுடன் இருக்கும் பொருட்களை தானமாக கொடுப்பவர்கள், உண்மையாக பாசம் வைத்து உண்மையான அன்பு வைத்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள், தன்னுடைய குடும்ப வாழ்க்கைக்காக தன்னை அர்ப்பணித்தவர்கள், மேலும் நல்ல ஆசிரியர்கள், நேர்மையான அரசு அதிகாரிகள், உண்மையாக எந்த தொழில் செய்தாலும் உண்மையாக நேர்மையாக நடக்கும் நபர்கள், இவர்களெல்லாம் சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை. சில விஷயங்களில் கவனமாக இருந்தால் மட்டும் போதும், பயம் உறுதியாக தேவையில்லை என்பது என்னுடைய ஆராய்ச்சி மூலமாக நான் கண்டறிந்த உண்மை. ஏன்னா நம்ம பார்க்குறோம்ல, நம்ம வந்து பார்த்திங்கன்னா பல கிட்டத்தட்ட வந்து பதிமூணு பதினாலு வருடங்களாக இந்த ஜோதிடத்துறையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஜோதிட ஆசிரியராகவும் நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் மூலமாக ஜோதிடம் பலன்கள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பார்க்கும்பொழுது பல ஜாதகங்களை நம்ம வந்து பார்க்குறதுனால ஒவ்வொரு முறையும் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அந்த சனி பெயர்ச்சியை யார் யாரெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆய்வு மூலமாக பார்த்ததில் கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா நேர்மை உண்மை என்ற சூழ்நிலையில் பயணிக்கும் யாவருமே அதிகமான கஷ்டத்தை பெறவில்லை. அது வந்து ஏழரை சனியாக இருக்கட்டும், அல்லது விரய சனியாக இருக்கட்டும், அஷ்டமத்து சனியாக இருக்கட்டும், எந்த சனி பகவானா பயிற்சியானாலும் சரி, உங்களுக்கு உறுதியாக பயம் தேவையில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ அதனை வச்சு உங்களுடைய ஃபீட்பேக் கட்டாயமாக கொடுங்க. கடந்த காலங்களில் உங்களுக்கு என்ன மாதிரி நடந்திருக்கும், ஸோ எதிர்காலத்தில் உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும் என்பதை மிக தெ மிக தெளிவாக துல்லியமாக உங்களுக்கு கணக்கிட்டு குறிப்பிட காத்திருக்கிறேன். அனைவரும் காணுங்கள். கடக ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சி மூலமாக ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன? கடக ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி மற்றும் எட்டாம் இடத்ததிபதியான சனி பகவான் தற்போது ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்தில் அமரப்போகிறார். அப்போ பாக்கிய சனி, இந்த பாக்கிய சனி கடகராசி என்பவர்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுத்து விடுவாரா? எங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகரமான சூழ்நிலைகள் நடந்து விடுமா? ஏற்கனவே கடந்த ரெண்டரை வருட காலமாக அஷ்டமத்தில் அமர்ந்து எங்களை சனி பகவான் பாடா படுத்திட்டாரே, நான் எடுத்த முயற்சிகளில் எதுலேயுமே நான் ஒரு நிம்மதியான சூழ்நிலையை அமைக்கவே இல்லை, கடகராசிக்கார மாதிரி கஷ்டப்படுறவன் யாருமே இல்லைன்னு சொல்லி எங்கள் வாயால் சொல்லக்கூடிய வார்த்தைகள் சொல்ல முடியாத வார்த்தைகள் அவ்வளோ தூரம் இருக்கிறது என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் நமது கடகராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சியானது உறுதியாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது. என்னென்ன விஷயங்கள்லாம் மாற்றம் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களில் உள்ள தடைகள் எல்லாம் விலகப் போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுமையாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் அதனை முழுமையாக ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை உறுதியாக கொடுங்க. அதாவது சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து தன்னுடைய பார்வை மூலமாக சில விஷயங்களை லாக் பண்ணுறார். பல விஷயங்களில் விடுதலை கொடுக்குறார். என்னென்ன விஷயங்கள்லாம் விடுதலை கொடுக்கார் அப்படின்னா, நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு வந்தீங்கல்ல, நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் ரொம்ப போராடுறேன், என்னால் காப்பாற்ற முடியல அப்படிங்கிற கவலையை ஃபஸ்ட்டு நீக்கி விடுவார். அதுக்கு அடுத்தபடியாக உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய குடும்பம் ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பல பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க. உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்களே உங்களை வெறுத்திருப்பாங்க. நீங்கள் உண்மையான அன்பு வச்சாலும் உங்கள் மேலே அக்கறை செலுத்திருக்க மாட்டாங்க. நீங்கள் உண்மையான பாசம் வச்சு உங்கள் குடும்பத்துக்காண்டியே முழுமையாக உழைச்சிருப்பீங்க. ஆனால் அங்கே உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் தனிமையிலேயே வாழக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த நிலை மாறி உங்கள் குடும்பத்துடன் உங்களை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம்.
அதே போல் குழந்தைகள் கிடைக்காம கல்யாணம் முடித்து குழந்தைகள் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. குழந்தை பாக்கியத்துக்காக கோயில் கோலாக சுற்றிருப்பீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக பல மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தியிருப்பீங்க. கடைசி பாயிண்ட் ஆப்பில் கூட உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுல ரொம்ப தடை ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த நிலை உறுதியாக மாறப்போகிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதே போல் உங்களுடைய அறிவின் திறமை, நீங்கள் எந்த விஷயம் செய்யனாலும் அப்படியே பக்காவாக பிளான் போட்டு உங்களுடைய புத்தி கூர்மை மூலமாக செயல்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த செயல்பாடுகள் வெளியே தெரியாமே போயிருக்கும். ஸோ இந்த ரெண்டரை வருடத்தில் சனி பகவான் உங்களுடைய முழு உண்மையான தன்மைகளை, உங்களுடைய அற்புதமான செயல்பாடுகளை இந்த உலகத்துக்கு வெளிக்காட்ட போகிறாரு. உங்கள் கூட இருப்பவங்களாம் உங்களை கண்டு வியப்படையக்கூடிய செயல்பாடுகள்லாம் உறுதியாக ஏற்பட போகுது. ஸோ அதே போல் யாரெல்லாம் ஜவுளிக்கடை வச்சுருக்காங்களோ, ஆடை தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிறாங்களோ அவங்களாம் நல்ல லாபம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல் வாகன பொருட்கள் செயல்படுகின்ற விற்பனை செய்கிற செய்யக்கூடிய நபர்கள், அதே போல் உதிரி பாகனங்கள் செய்யக்கூடிய, அதாவது வாகன பொருட்களுக்கு சம்மந்தப்பட்ட உதிரி பாகனங்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கு அதிவிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது, மளிகை கடை நடத்தக்கூடிய நமது நேயர்கள் கடகராசிக்காரங்க யாராவது மளிகை கடை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சுக்கிருக்கீங்கன்னா அவங்களுக்கு நல்ல லாபங்கள் முன்னேற்றங்கள் உறுதியாக உண்டு. குழந்தைகள் மூலமாக ஒரு நல்ல பேரும் புகழும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். வீடு கட்டுறதுக்காக ஏதேனும் முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த வீடு கட்டுறதுல ஒரு தடையாகவே இருக்குன்னா அந்த வீடு கட்டுற முயற்சியிலேருந்து தடை விலகி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடை கட்டக்கூடிய அமைப்புகளை கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஸோ இவ்வளோ அற்புதமான செயல்பாடுகள் நம்மளுடைய கடகராசியில் உள்ள நேயர்களுக்கு கிடைக்கி அப்படின்னா என்னென்ன விஷயங்களை கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ராசியின் பதினொன்றாம் இடமான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான ரிஷப ராசியை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ உங்களுடைய மூத்த சகோதரர்கள் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்புண்டு. ஸோ அவங்ககிட்ட விட்டு கொடுத்து போங்க. அதே போல் லாபம் வருதுன்னா அந்த லாபத்தை என்ன பண்ணுங்கன்னா கட்டாயமாக சேமிப்பில் வச்சுருங்க. லாபத்தை இன்னொரு பலபடி பிஸ்னஸ்குள்ளே போட்டு லாக் ஆக்கிடக்கூடாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உங்களை விட வயது மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். இந்த மூணு விஷயங்களையும் கட்டாயமாக கடைப்பிடிக்கணும். அதே போல் உங்களுடைய இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அவங்ககிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அதே போல் முயற்சிகள் எடுக்கும்பொழுது நிதானத்தையும் கொஞ்சம் நிதானத்தையும் சுறுசுறுப்பையும் கடைபிடிக்க வேண்டும். ஸோ ரெண்டையும் நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்த்து விட வேண்டும். ஏதாவது ஒரு இடத்துல லோன் அப்ளை பண்ணுறது அல்லது பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கடன் வாங்கக்கூடிய முயற்சிகள் எதுவும் எடுத்தீங்கன்னா கட்டாயமாக தவிர்த்து விடுங்கள். அதுக்கு மீறி கட்டாயமாக வீடு கட்டுறதுக்கான முயற்சிகளுக்காக லோன் வாங்கணும் முயற்சி எடுக்கீங்க, படிப்புக்காண்டி ஏதேனும் லோன் வாங்கணும் முயற்சி எடுத்தீங்கன்னா மே மாதத்துக்கு மேலே அதனுடைய செயல்பாடுகளை செயல்படுத்துவது மூலமாக உங்களுக்கு உறுதியாக நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த கடகராசியில் உள்ள நட்சத்திர வாய் வரிசையின் அடிப்படையில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது சனி பெயர்ச்சியில் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கடகராசியில் உள்ள புனர்பூச நட்சத்திரத்தில் உள்ள நான்காம் பாதத்தில் அமர்ந்திருக்கும் நமது அன்பு நேயர்களுக்கு குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்ப ஒற்றுமை அந்யோன்யமாக இருப்பீர்கள். அதே போல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முயற்சி எடுத்தீங்கன்னா திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். மா மாலை மரியாதை என்று பெறக்கூடிய சூழ்நிலைகளில் கிரகங்களுடைய சூழ்நிலை ஏற்பட போகுது. ஸோ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய செயல்பாடு வந்து பார்த்திங்கன்னா நட்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். கடகராசியில் உள்ள புனர்பூச நட்சத்திரத்தில் உள்ள பெண்களாகவே இருந்தாலும் பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உறுதியாக கவனமாக இருக்கணும். ஸோ நண்பர்கள், புதிய நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கவனம் செலுத்துவது மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்காமல் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையை சந்திப்பீர்கள். அதே போல் கடகராசியில் உள்ள பூச நட்சத்திரக்காரர்கள் ஒன்றாம் பாதம் முதல் நான்காம் பாதத்தில் உள்ள நம்மளுடைய பூச நட்சத்திரக்காரர் நேயர்களாகிய நீங்கள் மருத்து மருத்துவத்துறை சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எதுன்னு எடுத்தீங்கன்னா கட்டாயம் மருத்துவத்துறையில் இந்த வருடம் வெற்றி பெறுவீர்கள். யாரெல்லாம் மருத்துவத்துறை சம்மந்தப்பட்ட எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா உறுதியாக உங்களுக்கு நீட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி உறுதியாக வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள பிரச்சனைகள் விலக போகுது. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. ஆரோக்கியத்துக்காக உடல் ஆரோக்கியத்துக்காக நீங்கள் செஞ்ச செலவுகள் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். ஸோ அந்த செலவுகள்லாம் குறைய போது உறுதியாக நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. இந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட மூத்த சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் அவர்களிடம் விட்டு கொடுத்து போவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் தேவையில்லாத விரைய செலவுகள் செய்வதை தவிர்த்து விட வேண்டும். ஒரு செலவு செய்கிறீங்கன்னா அந்த செலவின் நோக்கம், அந்த செலவுக்கான தொகை எவ்வளவுங்கிறத முதலே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு செஞ்சிட்டிங்கன்னா கட்டாயமாக விரைய செலவுகள் வராமல் நீங்கள் தப்பித்துக்கொள்ள ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும் என்பதையும் கூறிக்கொள்கிறேன். மேலும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள், கடகராசியில் உள்ள ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்றாம் பாதம் முதல் நான்காம் பாதம் வரை உள்ள ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வீடு மனை கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இடம் வாங்கி போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு தேவையான செயல்பாடுகளை நீங்களே செய்து கொள்ள ஒரு அற்புதமான காலகட்டம். வேலையே கிடைக்கல, வேலைக்காண்டி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், வேலை கிடச்சிருமா அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு உறுதியாக இந்த கிரக நிலைகள் மூலமாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலை ப்ரொமோஷனுடன் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக கிரக நிலைகள் சனி பயிற்சி மூலமாக ஏற்பட போகிறது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப் விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்தவர்களை நம்பி முழுமையாக செயல்படக்கூடாது. உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல்பாடுகளை முழுமையாக நீங்கள் தெரிந்து கொண்டு உங்களுக்கு பிடித்தமான நபர்களிடம் வெளிப்படையாக சொல்லி அதில் உள்ள ப்ளஸ் என்ன மைனஸ் என்னங்கிறத நீங்கள் நிர்ணயம் பண்ணிட்டு செஞ்சீங்கன்னா கட்டாயமாக பாதிப்பு இல்லாமல் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன என்பது கிரக ரீதியான நிதர்சனமான உண்மை. ஸோ கடகராசிக்காரர்கள் இந்த சனி பயிற்சியப்ப பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் சனி பகவானால் ஏற்படுகின்ற பாதிப்பு தன்மையிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகா பாதுகாத்து கொள்ள ஒவ்வொரு திங்கட்கிழமையிலும் சிவன் கோயிலில் உள்ள சனீஸ்வர பகவானை சென்று வழிபாடு செய்வது மூலமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற சில பாதிப்புகளிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள வெற்றிகரமான சூழ்நிலைகள் உறுதியாக ஏற்படும். அதே போல் வீரபத்திரர் வழிபாடு செய்வது மூலமாக உங்களுக்கு ஏற்படும் தடைகள், விரயங்கள் நிலையம் எல்லாத்தையும் நீக்கி வெற்றி காண ஒரு அற்புதமான வழிபாடாக இருக்கும் என்பதையும் கூறிக்கொள்கிறேன். மேலும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த அன்புடன் விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.